ஜூன் 23, 2024 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 321 எழுத்தாளர் நாஞ்சில் நாடனின் கவிதைகள். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். ஹாராக்கிரி. தலைவரெல்லாம் ஒரு நற்புலரியில் நல்லவராய்விடும் அபாயம் நேர்ந்தால் நாடு என்னாகும்? தலைவரெல்லாம் ஒரு நட்புலரில் நல்லவராய்விடும் அபாயம் நேர்ந்தால் நாடு என்னாகும்? தீக்குளிப்பு முண்டிதம் மண்சோறு துலாபாரம் அங்கப்பிரதட்சணம் பொற்றேர் வடைமாலை ஆடு கோழி பன்றி நேர்ச்சை அபிடேகம் ஆராதனை அன்னதானம் என ஆக குழப்பமாகும். தீக்குளிப்பு முண்டிதம் மண்சோறு துலாபாரம் அங்கப்பிரதட்சணம் பொற்றேர் வடைமாலை ஆடு கோழி பன்றி நேர்ச்சை அபிடேகம் ஆராதனை அன்னதானம் என ஆக குழப்பமாகும். கடைகள் திறவா சந்தையும் இரா உணவகங்கள் மூடல் பார்சல் ரத்து பேருந்து ரயில் விமானம் ஏது? கடைகள் திறவா சந்தையும் இரா உணவகங்கள் மூடல் பார்சல் ரத்து பேருந்து ரயில் விமானம் ஏது? பிரசவ வேதனை காலன் வருகை எல்லாமாக குழப்பமே மிஞ்சும். பிரசவ வேதனை காலன் வருகை எல்லாமாக குழப்பமே மிஞ்சும். பிரபஞ்ச பாஷா சம்மேளன். 19வது பிரபஞ்ச மூத்த மொழி சம்மேளனம் செவ்வாய்க்கோளில் நடத்த திட்டம். 19வது பிரபஞ்ச மூத்த மொழி சம்மேளனம் செவ்வாய்க்கோளில் நடத்த திட்டம். அரசியல்வாதிகள் அவரடியார்கள், தம்மின அறிஞர் துதி பேராசிரியர், கூத்தாட்டு மன்றம் பிரசங்கியர், பாதுகை சுமக்கும் பாவலர் பங்கேற்பர். அரசியல்வாதிகள் அவரடியார்கள், தம்மின அறிஞர் துதி பேராசிரியர், கூத்தாடு மன்றம் பிரசங்கியர், பாதுகை சுமக்கும் பாவலர் பங்கேற்பர். கலந்து கொண்டு கட்டுரை படிப்போர் ஆய்வுச் சுருக்கம் 67 சொற்களில் அனுப்பி வைக்கவும். கலந்து கொண்டு கட்டுரை படிப்போர் ஆய்வுச் சுருக்கம் 67 சொற்களில் அனுப்பி வைக்கவும். அத்துடன் ஆளும் கட்சி உறுப்பினர் அட்டை ஒளிநகல் உத்தமம். விண்ணப்பத்துடன் 3 லட்சம் பணம் வரை ஓலை வைக்கவும். அத்துடன் ஆளுங்கட்சி உறுப்பினர் அட்டை ஒளிநகல் உத்தமம். விண்ணப்பத்துடன் 3 லட்சம் பணம் வரை ஓலை வைக்கவும். மறுவாரம் துணை செய்தி ஆளுநரின் அனுமதி மறுப்பாம். ஒன்றிய அரசின் சம்மதம் தாமதம். மறுவார துணை செய்தி ஆளுநரின் அனுமதி மறுப்பாம். ஒன்றிய அரசின் சம்மதம் தாமதம்.
அட்சய திருதியை செவிப்பட்டதில்லை 30 ஆண்டு முன்பு. இடையில் ஏதும் இறையனார் தோன்றி சதுர்மறைக்கு பிச்சேர்க்கை போட்டார் போலும் எப்போதும் போல் தேவபாடையில். செவிப்பட்டதில்லை 30 ஆண்டு முன்பு. இடையில் ஏதும் இறையனார் தோன்றி சதுர்மறைக்கு பிச்சேர்க்கை போட்டார் போலும் எப்போதும் போல் தேவபாடையில். சேவியர் ஜுவல்லரி சம்சுதீன் நகைக்கடை, பெரியார் ஆபரண மாளிகை, பெரியவா சொர்ணமகால் 3 நாட்களாய் முழுப்பக்க விளம்பரம். சேவியர் ஜுவல்லரி சம்சுதீன் நகைக்கடை, பெரியார் ஆபரண மாளிகை, பெரியவா ஸ்வர்ணமகால் 3 நாட்களாய் முழுப்பக்க விளம்பரம். தாலி அறுத்தேனும் தங்கம் வாங்கு, மருந்து வாங்கவும் மளிகை வாங்கவும் குவார்டர் வாங்கவும் போக்கற்றவனே, தைரியமாக கடனே வாங்கி தங்கம் வாங்கு. தாலி அறுத்தேனும் தங்கம் வாங்கு, மருந்து வாங்கவும் மளிகை வாங்கவும் குவார்டர் வாங்கவும் போக்கற்றவனே, தைரியமாக கடனே வாங்கி தங்கம் வாங்கு. அட்சய திருதியை தங்கம் வாங்கினால் கழிப்பறையிலும் தங்கம் பொங்கும், வாங்காது போனால் கடவுள் சாபம். மானங்கெட்டவனே, மனிதனாய் இருந்தால் தங்கம் வாங்கு நீ. அட்சய திருதியை தங்கம் வாங்கினால் கழிப்பறையிலும் தங்கம் பொங்கும், வாங்காது போனால் கடவுள் சாபம். மானங்கெட்டவனே, மனிதனாய் இருந்தால் தங்கம் வாங்கு நீ. தேவபாடை தேவ.
நாஞ்சில் நாடன் சிறு முன்னுரை. நவீன தமிழ் இலக்கியத்தின் முக்கிய படைப்பாளிகளுள் நாஞ்சில் நாடன் ஒருவர். சிறுகதை, நாவல், கவிதை, கட்டுரை ஆகிய தளங்களில் இயங்கி வருபவர். மரபிலக்கியம் சார்ந்து எழுதியும் பேசியும் வருகிறார். நாஞ்சில் மண் சார்ந்த வாழ்க்கையை எழுதியவர். அங்கதமும் வட்டார வழக்கும் கலந்த நாஞ்சில் நாடனின் எழுத்து முறை பரவலாக வாசகர்களால் விரும்பப்பட்டும் விமர்சகர்களால் பாராட்டப்பட்டும் வருகிறது. நாஞ்சில் நாடனின் எட்டு திக்கும் மதயானை அவருடைய குறிப்பிடத்தக்க நாவல். மும்பை குற்ற உலகை பின்னணியாக கொண்டது இப்படைப்பு. நாஞ்சில் நாடன் எழுதிய சாகித்ய விருது பெற்ற சூடிய பூ சூடற்க சிறுகதை தொகுப்பு மலையாளம், ஆங்கில மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது.